மேஷராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதத்திலே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு சூரியன் வந்து சஞ்சரிக்கின்றார். 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானமாக இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரய பாவத்தில் சனியுடைய சஞ்சாரம், இதை வந்து ஏழரை சனி, விரய சனி என்பதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு சூரியன் வருகின்றார். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு நீர் ராசியாக இருக்கு, கடகராசி. அந்த இடத்திற்கு ஒரு நெருப்புக்கோள் வருகிறது. அதனால இந்த மாதம் நீங்க வந்துட்டு மிக அதிகமாக பணிபுரிய வேண்டியதாக இருக்கும். நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும், நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும், நிறைய டிராவல் பண்ணுறது, உழைக்கிறது, பாடுபடுறது, செலவுகள் அதிகமாக செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டு விட்டால் உங்களுக்கு வந்து மனதில் ஒரு சஞ்சலம் இருக்காது, விரக்தி ஏற்படாது, எந்த ஒரு சுய பச்சாதாபமும் ஏற்படாது. நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், நம்ம ஏன் இவ்வளோ போராடுறோம், நம்ம வயதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஃப்ரெண்ட்ஸு, கூட படிக்கிறவங்க, சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப சௌகரியமாக இருக்காங்களே, சுகவாசியாக இருக்காங்களே, நம்ம உழைக்கிறது தான் பிறந்தோமா, கஷ்டப்படுறது தான் பிறந்த, இப்படின்ற எண்ணெல்லாம் ஏற்படாமல் இருக்கும். ஜோதிடம் என்று சொல்லக்கூடியதே வந்து நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்சம் ஜாதகத்தில் இருக்கிறது, அதற்கு ஏற்றவாறு நீ இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி வழிகாட்டுவதற்காக இந்த ஒளின்னு சொல்லக்கூடியது, ஜோதிஷம், ஜோதின்னு சொல்லக்கூடியது, அக்செப்டன்ஸ் தான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதான் சொல்லுவாங்க, நம்முடைய ஊரில் வந்து நிறைய பேர் ஜோதிடரத்தில் போகிற மாதிரி வளர்ந்த பெரிய மேலை நாடுகளில் நிறைய பேர் வந்து மனநல மருத்துவரிடத்துல போகிறாங்க, அவர் செய்ய வேண்டியதை இங்கே ஜோதிடர் செய்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டிய மாதம் தான். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் நல்ல பிரிஸ்காக இருப்பீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, அதற்கான பலன் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும்.